கொரியர் போட்டே ரெண்டு வாரம் ஆச்சு. சரி இன்றைக்கி திரும்பி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தா மழை ஸ்டார்ட் ஆகி ஊற்றி அடிச்சுக்கிட்டு இருக்குது. சரி இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து சப்பாத்தி கள்ளி பழம் ஜாம், அதுக்கப்புறம் வந்து நெய் கேட்டிருந்தாங்க, அப்புறம் விதைகளும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி கொரியர் போட்டு விட்றலாம் அப்படின்னு இருக்கேன். கொரியர் ஆஃபீஸில் கேட்டதுக்கு இன்றைக்கி வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்தாங்க அப்படின்னா போட்டு விட்ருவேன். அதான் இன்றைக்கி பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சப்பாத்தி கள்ளி பழம் ஜாம் வந்து அவைலபிளாக இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. கொஞ்சமாக தான் இருக்குங்க, அதிகமாக இல்லை. அதனால தான் நிறையா வீடியோஸில் நான் நம்பர் கொடுக்கறதில்ல. நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து அதிகமாக இருக்காது, கொஞ்சமாக தான் இருக்கும். அதனால தான் அதிக வீடியோலாம் நான் நம்பர் கொடுக்காம இருக்கிறது. ஜாம் வந்து திரும்பியும் வந்து நான் ரெடி பண்ணேன் அப்படின்னா அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போதைக்கு இருக்க ஜாம் வந்து இந்த நாலே நாலு பாட்டில் மட்டும்தான். இதுவும் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு அனுப்பிடுவேன். அப்புறம் நெய்யும் ஆர்டர் போட்டிருக்காங்க. நெய் வந்து நூறு கிராம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நூறு கிராம் வந்து நூற்றி இருபது ரூபா. ஜாம் வந்து நூறு கிராம் வந்து இரநூறுபா. இது என்னோடய ரேட்டு.